Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆக்சுவலாகவே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங் இன்றைக்கி இருக்குன்னு ட்ரை பண்ணி பாருங்கள். நேற்று நம்ம கொடுத்ததுலேயே வந்து நமக்கு திரும்ப வந்து நம்ம 5க்கு 4, 4க்கு 5ங்கிற நம்பர் திரும்ப எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோமா? மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5க்கு 4 அடிக்கிறாங்க. அதே மாதிரி 4க்கு 5ங்கிறது நமக்கு திருப்பறக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே திருப்பி இருக்கிறாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். சரிங்களா? பேட்டர்ன் வைஸாக பார்த்தாலும் நமக்கு மாற்றி திருப்பியிருந்தாங்க. இன்றைக்கி அதே தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம 4 நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து நமக்கு 4ஆம் நம்பர் பேசிக்காக நமக்கு வரணும். ஏன்னா அதுதான் வந்து நமக்கு திரும்ப ரிப்பீட்டட் நம்பராக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 3ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்த்தோம். 3ஆம் நம்பரும் பேசிக்காக வரணுங்கிறது அதே மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. ஒரு நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது. காருண்யா வந்து நமக்கு 6ஆம் தேதி காருண்யா ப்ளஸில் வந்து நம்ம இந்த நம்பர் வந்து நமக்கு 563 3ஆம் நம்பர் அழகாக மென்ஷன் பண்ணி நமக்கு கொடுத்துருந்தாங்க. ஒரு அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராட்டஜிக்கு ஃபாலோ பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்பயுமே வந்து காருண்யா அந்த மாதிரி ஆடுவாங்கன்னா ஆட மாட்டாங்க, எப்பயுமே ஆட மாட்டாங்க. இது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தான் ஏதாவது ஒன்று ஒரு ட்ரா நம்பரில் ஒரு நம்பர், அதிகமாக எல்லா நம்பரும் வைக்க மாட்டாங்க, ஒரு நம்பர் வச்சு ஆடுறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நடந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நமக்கு நாளைக்கு நிர்மல் கம்பெனியே நமக்கு போன வாரமே செம்மையாக ஜாக்பாட் மாதிரி அடிச்சது சூப்பராக 991. சரிங்களா? இது நான் போன வாரமே சொல்லியிருந்தேன். நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்கன்னா சூப்பராக வின்னிங் எடுத்துருக்கலாம். போன வாரத்தில் நமக்கு ஒரு அருமையான பெஸ்ட்டான வின்னிங்காக இருந்துச்சு. இது 28ஆம் தேதி செம்மையாக கொடுத்துருந்தேன். ஏன்னா நமக்கு போன வாரத்தில் நமக்கு 99 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அது வந்துருந்துச்சு. நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப டக்குன்னு எடுத்தோன்னே வந்துருச்சு, அழகாக கிடச்சோம். சரிங்க. அதே மாதிரி இந்த ட்ராவிலையும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒரு சில நம்பர்கள் அதே மாதிரி டபுள் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பட் அது என்ன நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் பார்த்தாலுமே ஏ போர்டு வந்து 1ஆம் நம்பர் வந்து 5 நாளாக இருக்குது, பி போர்டில் 13 நாளாக இருக்குது, சி போர்டில் வந்து 6 நாளாக இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 2ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் 14 நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5 நாளாக இருக்குது, சி போர்டில் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி சி போர்டில் 2ஆம் நம்பர் வந்துருச்சு பார்த்தீங்களா, எடுத்துட்டாங்க. அதே மாதிரி நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்க்கலாம் நாளைக்கு வருதா இல்லையா அப்படின்னா. நாளைக்கு வந்துச்சு அப்படின்னா நமக்கு 3ஆம் நம்பர் வச்சு ஆடுறாங்க அப்படின்னு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னா 3ஆம் நம்பர் 20 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் 20 நாள் பெண்டிங் போது எடுத்து ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டில் வந்து நமக்கு ஒரு 6 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி 4ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 33 நாளாக பெண்டிங், சி போர்டில் 1. நம்ம இந்த 4ஆம் நம்பர் தான் வரவே மாட்டேங்குது, திரும்ப திரும்ப பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி 5ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 15, சி போர்டில் வந்து 9. சரிங்களா? அது 4ஓட சேர்த்தினா ஒரு 10 நாள் ஆயிரும். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 13, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, பி போர்டில் 1, சி போர்டில் 4. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு 7ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 7 நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 2, சி போர்டில் 5. அதே மாதிரி 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 21, சி போர்டில் 17. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு 2ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 6, சி போர்டில் உங்களுக்கு 2 தான்.
அதே மாதிரி ஏழாம் நம்பர் 0 எடுத்தீங்கன்னா 0 ஏழா ஏ போர்டில் 7, பி போர்டில் 3, சி போர்டில் 13 நாளாக இருக்குது. சரிங்களா? இதில் இப்போ கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகலாம், விழுகிறதுக்கு நிறையாவே சான்சஸ் இருக்கும். அதையும் நம்ம இங்கே கணக்கு பண்ணி தான் கொண்டு வந்துடுறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் வந்து நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் டபுள் நம்பராக வரக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏ போர்டில் ஒரு போர்டு பெண்டிங்காக, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, மூணாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, நாலாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, அஞ்சாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, ஆறாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, ஏழாம் நம்பர் ஒரு போர்டு பெண்டிங்காக, எட்டாம் நம்பர் ரெண்டு போர்டு பெண்டிங்காக, ஒன்பதாம் நம்பர் பெண்டிங் இல்லை, 0 பெண்டிங். அப்போது நமக்கு 9 நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. சரிங்களா? ஒரே ஒரு போர்டு மட்டும்தான் பெண்டிங் இல்லை. ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் மட்டும்தான் பெண்டிங் இல்லை. மற்றபடி எல்லாமே ஒவ்வொரு போர்டாவது பெண்டிங்கில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஏன்னா எப்படி எல்லாமே எடுத்து ஆடினா தான் நமக்கு இந்த மாதம் ஆவரேஜாக வின்னிங் வரும். சும்மா நம்ம ஏதாவது நம்பரை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வின்னிங்கிறது நமக்கு மிஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ராவை நம்ம மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னால் என்னம்மா நம்பர் இருக்குன்னா, நீங்கள் வந்து யாருக்காச்சும் இந்த உங்களுக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதா அப்படிங்கிறது பாருங்கள். இருங்க, நான் மெயினாக சொல்லிடுறேன். இன்றைக்கி வந்து 432 நடந்தாங்களா? இப்போ இந்த 432ல் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் ஆறாம் நம்பர் கொடுக்குறோன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றமே இல்லை. ஆறாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக விழுந்துரும், விழுகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். இருக்கா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நமக்கு 4க்கு 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம 4க்கு 6ங்கிற நம்பரை கொடுக்குறோம். அதே மாதிரி 3க்கு 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பெனிஃபிட்டு தாங்க. நான் எப்படி வருதுன்னு தெரியல, பட் நம்ம எப்படி தொட்டாலும் ஆறாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அதனால தான் நம்ம ஆறாம் நம்பர் கொண்டு வரோம். நீங்கள் வந்து ஏ போர்டில் வந்தாலும் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, பி போர்டில் வந்தாலும் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது, சி போர்டில் வந்தாலும் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. அதனால தான் நம்ம ஆறாம் நம்பரை நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் அதை பேசிக்காக வச்சு நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? இருக்குதான்னு மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அது மாதிரி எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆறாம் நம்பர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி நம்ம இன்னும் ஒரு சில நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் 4க்கு 2ன்னு மேட்ச் ஆகலாம். அதே மாதிரி மூணாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம். திரும்ப ரெண்டாம் நம்பரே ரிப்பீட்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மேபி ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்திங்கன்னா இப்போ ஒன்றாம் நம்பர் நம்ம ஆறாம் நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னா ஆறாம் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் மேட்சாக இருக்கும். அதே மாதிரி சி போர்டில் வந்து ஆறாம் நம்பர் மேட்சாக இருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. எப்படிங்க அப்படின்னு சொன்னால் 3க்கு, அதாவது மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பரும் இங்கே மேட்ச் ஆகுது. 16 அப்படிங்கிற மாதிரி நம்பருக்கு மேட்ச் ஆகுது இல்லையா? அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா கூட எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
ஏன்னா நமக்கு நம்ம டபுள் நம்பர் வருது அப்படின்னாலுமே நமக்கு இந்த இடத்துலையும் நமக்கு ஆறாம் நம்பர் அதான் நம்ம மூணு போர்டில் ஆறுனா ஏ போர்டில் ஆறாம் நம்பர் வந்தாலும் வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஆறாம் நம்பர் வரக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி சி போர்டில் ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா நான் வந்து இந்த கணக்கை எடுத்ததுக்கப்புறம் இந்த ஏன்டா இப்படி வருது அப்படின்னு பார்க்கும்போது போன வாரம் நிர்மல் கம்பெனியும் இதே மாதிரியான மெத்தடு தான் காமிச்சிது. அதனால தான் நம்ம அதை அப்படி கொடுத்தோம். அதே மாதிரி ஏன் இப்படி வருதுன்னு பார்க்குறதுக்கு தான் நம்ம திரும்ப பார்க்கும்போது நமக்கு ஏற்கனவே நமக்கு இந்த மாதிரி நமக்கு நிர்மல் கம்பெனியில் போன வாரத்தில் வந்துச்சு, நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் திரும்ப நமக்கு இதில் காமிக்குது டபுள் நம்பர் வர மாதிரி. நமக்கு எப்பயுமே டபுள்ஸ் வருதுன்னா வேறு மாதிரி கொடுப்போம். ஆனால் இது அப்படி காமிக்கல. இப்போ நம்ம ஒரு கணக்கு கொண்டு வரோம் அப்படின்னா இப்போ இந்த 432 நம்ம ஒரு கணக்கு கொண்டு வரோம் அப்படின்னா இந்த கணக்கு கொண்டு வரும்போது ஃபஸ்ட்டு ஏ போர்டில் ஆறாம் நம்பர் காமிக்கும். சரிங்களா, விட்டுருவோம். சரி நோட் பண்ணிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஆறாம் நம்பர் காமிக்கும், அதையும் கடுப்பாயிரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் சி போர்டில் காமிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு டைம் திரும்ப திரும்ப காமிக்கும் போது மட்டும்தான் நம்ம டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வருவோம். அது போக ப்ளஸ் வந்து நம்ம கணக்கு போடும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரிப்பீட்டட் நம்பராக கிடைக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ரிப்பீட் நம்பர்னு எப்படின்னு கேளுங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஆறாம் நம்பர், 4ஆம் நம்பர் 9ஆம் நம்பர், 7ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் இப்படி காமிச்சதுன்னா நம்ம டபுள்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிடுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமாக எல்லா இடத்துலையுமே ஆறாம் நம்பர் காமிக்குது, மூணாம் நம்பர் காமிக்குது அப்படின்னா அப்போ அதுக்கான வாய்ப்பும் நமக்கு டபுள்ஸ் அப்படிங்கிற அந்த மெத்தடை நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் அடிச்சாங்க. இதில் நமக்கு விட்டதுலேருந்து வந்து பார்த்தா நம்ம என்ன ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம், ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ரெண்டாம் நம்பர் எதிர்பார்த்தோம், ரெண்டாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி அடுத்தது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 4ஆம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4 நம்பர் திரும்ப 4க்கு 4 வரலாம். அதே மாதிரி 3க்கு 4, அதே மாதிரி 2க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ அதை நம்ம கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எனக்கு இது வந்து கொஞ்சம் ஃபேவரபுளாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா எப்படி பார்த்தாலுமே வந்து உங்களுக்கு நாளைக்கு நிர்மல் கம்பெனி ஆல்மோஸ்ட் ஒரு சில நம்பர்கள் தான் கொண்டு வந்து கொடுக்க போகிறாங்க, நல்லாவே தெரியுது. அதனால தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி நிர்மல் கம்பெனியோட ரா நம்பரை கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா 42ன்னு மென்ஷன் ஆகிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 42 மென்ஷன் ஆகிருக்கு. பட் இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு லிங்க் ஆகிற மாதிரி ஏதாவது ஐடியா கிடைக்குதா அப்படிங்கிறது நீங்கள் மெயினாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு நம்பரையும் நம்ம அதில் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். சும்மா ரேண்டமாக ஏதோ ஒரு நம்பர் கணக்கில் வருதுங்கிறக்காக கொண்டு வரதில்லை, எல்லாத்தையும் லிங்க் பண்ணி தான் கொண்டு வரோம். ஏன்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் இன்றைக்கே பாருங்கள், ஆடாத ஒருத்தவங்களே 3ஆம் நம்பர் வச்சு இன்றைக்கி கொண்டு வந்துட்டாங்க பார்த்தீங்களா. 3ஆம் நம்பர் 563. எப்பயுமே வந்து காருண்யா ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ட்ரா நம்பர்லாம் மென்ஷன் பண்ணி கொடுக்கவே மாட்டாங்க. அவங்களே இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. அதனால சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு 3ஆம் நம்பர் 4க்கு 3, 3க்கு 3, 2க்கு 3 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நமக்கு என்ன வருதுன்னா 2 6 4 3ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா தாராளமாக எடுங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது.